அப்புறம் ஒரு தேங்காய் பால் சாதம் அண்ட் உருளைக்கிழங்கு பாயா. ரொம்பவே சிம்பிளான டிஷ்.
உருளைக்கிழங்கு பாயா ரொம்பவும் ஃப்ளேவர்ஃபுல்லான இந்த ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஜாரில் ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு அரைக்கப் அளவுக்கு துருவன தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கசகசா, இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் நாலஞ்சு முந்திரியும் சேர்த்து தண்ணி விட்டு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் கூட இதில் பிரியாணி இலை, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்குங்க. அது வதங்கினதும் ரெண்டு தக்காளி, தக்காளி கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்து வதக்கிட்டு முருங்கைக்காய் உருளைக்கிழங்கை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துடுங்க. இதுலேயே வந்துட்டு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு தேவையான அளவு தண்ணி தாராளமாக ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் ப்ரெஷர் குக் பண்ணிங்கன்னா அட்டகாசமான உருளைக்கிழங்கு பாயா ரெடி ஆயிரும். ஃபைனலாக கொத்தமல்லி கீரையை போட்டு இறக்குங்க. இது தேங்காய் பால் சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.